அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் நாற்பத்தி ஆறு. அறிவுள்ளவர்கள் எதிலே சேர மாட்டார்கள் என்று ஒரு மூன்றை சொல்லுகிறார் இந்த செய்யுளிலே ஆசிரியர். என்னவென்று பார்க்கலாமா? கால் தூய்மை இல்லா களிமாவும், கால் கடிந்து மேல் தூய்மை இல்லாத வெண்களிறும், சீறி கறுவி வெகுண்டு உரைப்பான் பள்ளி, இம்மூன்றும் குறுகார் அறிவுடையார் என்று சொல்கிறார். குதிரை என்பது குதிரை வேகம் என்று இப்போதும் நாம் வேகத்திற்கு குதிரையை தான் அளவு காட்டுகிறோம், ஹார்ஸ் பவர் என்று சொல்லுகிறோம். அந்த குதிரைக்கு எது முக்கிய முக்கியம் என்றால் கால். ஒருவேளை அந்த குதிரைக்கு காலில் அடிபட்டு நடக்க முடியாத குதிரையாக இருந்தால் அந்த குதிரையை அறிவுடையவர்கள் தேர்ந்தெடுப்பார்களா? தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். போருக்கு கிளம்ப வேண்டும் என்று நினைத்து கொண்டு தன்னுடைய யானையை தயார் செய்ய வேண்டும் என்று நினைத்து யானையிடம் சென்றால் தூய்மை இல்லாமல் ஏறுவதற்கோ போருக்கோ பயன்படாத ஒரு யானை இருந்தால் அந்த யானையை அறிவுடையவன் ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான் அல்லவா? பள்ளி என்பது கல்வி போதிக்கக்கூடிய கல்வி சாலை. அந்த சாலையிலே வருகிற மாணவர்களுக்கு அன்போடும் அறநெறிகளை கற்றுத்தர வேண்டுமே ஒழிய அவர்களை சீறிக்கொண்டு கோபப்பட்டு கொண்டு அவர்களை மரியாதை இல்லாமல் நடத்துகிற பள்ளியாக இருந்தால் அந்த பள்ளியால் அந்த சமூகத்திற்கு எந்த விதமான பயனும் இருக்காது என்பதனால் அதையும் அறிவுடையவர்கள் சேரமாட்டார்கள். ஆக மேற்சொன்ன மூன்றையும் அறிவுடையார்கள் ஒதுக்கி வைப்பார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்க்கலாம். கால் தூய்மை இல்லா களிமாவும், கால் கடிந்து மேல் தூய்மை இல்லாத வெங்களிரும், சீறி கறுவி வெகுண்டு உரைப்பான் பள்ளி, இம்மூன்றும் குறுகார் அறிவுடையார். நன்றி, வணக்கம்.